வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். திருமாவளவன் கதை தான் ஒரு வாரமாக 10 நாளாக ஓடிக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி அமெரிக்கா ஒரு 17 நாள் இப்போ சுற்றுப்பயணத்தை முடிச்சுட்டு ஸ்டாலின் உடனே வந்த உடனே திருமாவளவனை கூப்பிட்டு விடுங்கன்னு கூப்பிட்டு விட்டார். இன்றைக்கி 2 பேரும் 11 மணிக்கு சந்தித்து பேசிட்டாங்க. அதாவது என்ன பிரச்சனை திமுகவுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி அவர் ஒன்று கூப்பிட்டு கேட்க, இவர் ஒன்றும் இல்லை மதுக்கடையை ஒழிக்கணும், கள்ளக்குறிச்சியில் பாருங்கள் இத்தனை பேர் செத்து போயிட்டேன், இவ்வளோ பெரிய என் நான் கேரளத்துக்கு போனேன், மனசே கன்றாவியாக போச்சு, கோன்னு எல்லாரும் தாலி எடுத்து நிற்கும் போது என் மனசே கேட்கல அப்படின்னு இவர் 2 புருடா விட இவர் உடனே அப்படி எனக்குமே அழுகையாக வந்துச்சு, உனக்கு மேலே எனக்கு தேம்பி தேம்பி அழுகை வந்துச்சு, நான் அடக்கிட்டு நீ அடக்க முடியல, உனக்கு ஒரு நீ அரசியல் இருந்தாலும் ரொம்ப அழுகையெல்லாம் அடக்கிறது இல்லையா அப்படின்னு அவர் பேச, இவர் 2 பேத்துக்குள்ள குஜு முஜு குஜு குஜுன்னு ஒரு போலியான ஒரு சந்திப்பை சந்திச்சு வெளியே வந்தவொடனே மது ஒழிப்பு மாநாட்டில் ஆர் திருமாவளவன் நடத்தக்கூடிய மது ஒழிப்பு மாநாட்டில் திமுகவும் கலந்துக்கிறோம் அப்படின்னு ஒரு அறிவிப்பை வந்து விட்டுட்டாரு. ஆறு திருமாவளவனே சொல்லிட்டார். 2 அமைச்சர்கள் கலந்துக்கிற போறாங்களாம். அந்த அறிவிப்புல ஒரு 100 கடையோ 200 கடையோ அடைக்க போறாங்களாம். படிப்படியாக மது விலக்குன்னு சொல்லி ஒரு அறிவிப்பை வேற வெளியிட போறாங்களாம். இப்படி ஒரு செய்தியெல்லாம் வந்திருக்கு. படிப்படியான எப்படி எனக்கு ஒன்றும் புரியல. படிப்படியான எப்படி இப்போ 200 100 கடை அடைச்சிடுறது, இன்னொரு 15 வருஷம் கழிச்சு ஒரு 50 கடை அடைச்சிடுறது, அங்கிட்டு ஒரு 40 வருஷம் கழிச்சு ஒரு 20 கடை அடைக்கிறது, அங்கிட்டு ஒரு 75 வருஷம் கழிச்சு ஒரு 80 கடை அடைக்கிறது. இதான் படிப்படியாவா? உன்னை அடைச்சா பூரா அடைக்கணும், இல்லைன்னா படிப்படியான்னு சொல்றது ஏமாத்து வேலையாப்பா. ஏய், படிப்படியாங்கிற வார்த்தையே இல்லைங்கிறதுக்கு அர்த்தம் தான் படிப்படியாங்கிறது அர்த்தம் தான். இல்லைன்னு சொல்லிட்டு போக முடியானையா? ஸ்டாலினே சொல்றேன், முதலமைச்சர்கிட்டே சொல்லி நான், இவா என்னையா பிரச்சனை கூப்பிட்டு கேட்டீங்கல்ல திருமாலிங்க, என்ன கூப்பிட்டு கேட்டியா? ராமதாஸ் என்ன சொன்னாரு? இதே கதையை தானே அந்த ஆள் 40 வருஷமா கதைக்கு அந்த ஆள் முடியலையா, நீ எதுக்கு எங்கே வந்து கூப்பாடு கொடுத்துட்டு இருக்க, நடக்காதியா, நீ எங்கே இப்போ எடப்பாட்ட போனாப்புல அவர் மூடிடுவாராக்கும், இல்லை யார்கிட்ட போனாலும் மூடுவாரா? எப்படி மூட முடியும்? மூட முடியாதே. இப்போ நேற்று இது ஒரு பக்கம் இருந்தாலும் நேற்று பிரசாந்த் கிஷோர் ஒரு புதிய கட்சி ஆரம்பிச்சு பீகார்ல ஓட்டு கேட்டுக்கிட்டு அங்கே இப்போ தேர்தல் வரப்போகுது அங்கே. அப்போ அவர் என்ன சொல்லியிருக்காரு, பீகார்ல மது விலக்கு இருக்கு, பிராந்தியே கிடையாது, இங்கே கவர்மெண்ட் சார்பா பிராந்தியே கிடையாது. ஆனா 30,000 கோடி ரூபா 40,000 கோடி ரூபாய்க்கு பெருமான பிராந்தி அங்கே வித்துக்கிட்டே இருக்கான். பக்கத்து மாநில உத்தரப்பிரதேசல இருந்து வாங்கி விற்கிறாங்களாம், ராஜஸ்தான்ல இருந்து வருதான். இது பூரா யார் செய்யறான்னு கேட்டா அரசியல் கட்சிக்காரங்க தான் விற்கிறானா ஆளை போட்டு. இப்போ என்ன அர்த்தம், அரசியல் கட்சிக்காரன் ஆளை போட்டு விற்கிறேன், அங்கே மது வாங்குறேன் விற்கிறேன். ஒரு பாட்டில் 400 ரூபாயாம், ஒரு குவார்டர் பாட்டில் இங்கே 400 ரூபாய், இங்கே 150 ரூபா. அப்போ பதுக்கி பதுக்கி சட்ட விரோதம் வித்தா 400 ரூபாய்க்கு அவன் எங்கே போவேன்? உத்தரப்பிரதேச ஒரு நாள், பீகாரில் ஒரு நாள் கூலி சம்பளமே 170. 400 ரூபா வித்தினா 6 நாள் வேலை பார்த்து வச்சிருந்து அந்த காசை கொண்டு போய் பிளாக்கில் வாங்கி குடிக்கிறேன். இது எதுக்கு இந்த வேலை? இதுக்காக 150 ரூபாய் இங்கே தமிழ்நாடு மாதிரி ஓப்பனாக விட்டுற முடியானே. இது அங்கே பீகாரில் பிராந்தியே கிடைக்கலையா? குஜராத்தில் பூரா எங்கே பார்த்தாலும் பிராந்தி கிடைக்குது. நேற்று புதிய தலைமுறை டிவியில் சொல்லிட்டேன், நேற்று அரை மணி நேரம் பேசிக்கிட்டு இருக்காங்க நேற்று அதை பற்றி. புதிய தலைமுறையில் சூரத் நகரில் உனக்கு எத்தனை பாட்டில் வேணும், எந்த ரகம் வேணும் கேட்குறேன், ஓப்பனாக கேட்குறேன். வாங்கி வா குஜராத் போவான், வாங்கி வா பீகார் போவான். இங்கேயா மதுவிலக்கு இருக்கக்கூடிய மாநிலத்தில் நாங்கள் உனக்கு என்ன சரக்கு வேணும் அப்படின்னு ஓப்பனாகவே கேட்குறாங்க. டிவியை போட்டு நேற்று ஒரு மணி நேரம் பேசுறாங்க. இதுக்கெல்லாம் உங்க பதில் என்ன? கம்முன்னு இருந்துட்டியா? திருமாவளவனுக்கு தெரியாதா?
மது விலக்குங்கிறது பொய். அங்கே இப்போ 40,000 கோடி ரூபாய் அங்கே கவர்மெண்ட் கிடைக்கிறத, பீகாரில் கிடைக்கிறத அங்கே உள்ள அரசியல்வாதிகள் கூட்டணி வச்சுக்கிட்டு பிளாக்ல பக்கத்து மாநிலத்திலேருந்து வாய் கொண்டாந்து விற்கிறாங்களாம். இந்த டிவியில் சொல்றானே, இப்போ என்ன செய்வியா? பிரசாந்த் கிஷோர் என்ன சொல்றாரு? இங்கே ஸ்டாலினை ஏவி விட்டுட்டு பிராந்தி கடையை அடைப்பின்னு சொல்லணும். அப்படி பிரசாந்த் கிஷோர் இங்கே பொய் பொய் பேச சொன்னது 2021ல வெறும் பொய்யா பேசி ஆட்சியை பிடிச்சி ஸ்டாலின் இன்னைக்கு வா ஆட்சிக்கு வந்தோன்னே பிராந்தி கடையை அடைப்பின்னு பொய்யா சொல்லணும். இவங்க உடனே ஆட்சிக்கு வந்தவொடனே பொய்யா பிராந்தி கடையை உடனே மூடுவீன்னு பிரசாந்த் கிஷோர் பேச்சை கேட்டு ஸ்டாலின் சொல்ல. இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, அவர் அங்கே கட்சி ஆரம்பிச்சிட்டாரு பீகாரில். பீகாரில் ஆரம்பிச்சு அங்கே என்ன ஆகி போச்சு? நான் வந்த வரனா மது விலக்கை நீக்குவேன்னு அங்கே ஒரு அறிவிப்பு விட்டார். அப்போ என்ன யதார்த்தமானது அது. பிராந்தி கடை யார் இல்லை, படைச்ச கடவுளே வந்தாலும் பண்ண முடியாது. எதுக்கு இந்த போலி வேஷம் ஏன் போட்டுக்கிட்டு தெரிய? இப்போ திருமாவளவனை கூப்பிட்டு பேசினே, போயா நீ எங்கேயா போறா, எங்கே வேணா கூட்டணி போயா, நீயே தனி கட்சி ஆரம்பிச்சுக்க, நீயே தனி கூட்டணி வச்சுக்க, எடப்பாடியோட போனாலும் சரி, பாரதிய ஜனதாவோட போனாலும் சரி, விஜயோட போனாலும் சரி, யாரோட போனாலும் சரி, போய் விரட்டி விட்டுனாலே அவங்களை சந்தோஷப்படலாம். நீங்கள் ஒன்று உங்க மாநாட்டில் எங்க அமைச்சர் ரெண்டு அமைச்சர் கலந்துக்குவார். ஏன் மாநாடை குட்டிச்சோராக்கிறக்கா நீங்க கலந்துக்கிறியா? அந்த ஆளு நடக்காத ஒரு மாநாடுக்கு போடுறாரு. நீங்கள் நடக்காத மாதிரி போய் உட்காந்துக்கிட்டீங்கன்னா என்ன இருக்கிற முறை என்ன? அப்புறம் ஒரு புருடா விட்டுக்கிறாரு திருமாவளவன். தேசிய லெவல்ல தான் ஒரு கொள்கையை உருவாக்கணுமா, அது இந்தியா ஆல் இந்தியா லெவல்ல உருவாக்கணுமா, அது மத்திய சர்க்காரை வலியுறுத்தணுமா? நீங்க மத்திய சர்க்கார் வலியுறுத்தினா மகாராஷ்டிராக்காரை கேட்க மாட்டேன் என்ன பண்ணுவீங்க? மகாராஷ்டிராக்காரன் சொல்றேன், ஆந்திராக்காரன் சொல்றேன், பஞ்சாப்காரன் சொல்றேன், டெல்லிக்காரன் சொல்றேன், என் மாநிலத்தில் பிராந்தி இல்லைன்னா மது இல்லைன்னா வியாபாரம் நடக்காதியான்னு சொல்றேன். உங்க இழுவைக்கு வரமாட்டேன் என்ன பண்ணுவீங்க? அப்ப கைவிட்டுறதா? அப்ப விட்டுட்டு போயிடுறதா? எப்போ வரமாட்டேன் உங்க இழுவைக்கு, எப்பவுமே வரமாட்டேன். நீங்க அவங்க இழுவைக்கு போறீங்களா? மும்மொழி கொள்கைக்கு போறீங்களா? போக மாட்டேங்கிறீங்களா? ஏதாவது இல்லா போலா சொல்லி நீங்க பொய்யா பேசிக்கிட்டு இருக்கீங்கல்ல. அது மாதிரி தேசிய கொள்கை நீங்க எப்படி வடிவமைக்க முடியும்? நான் கேட்கிறேன், உங்க கோரிக்கையை வேணா வைக்கலாம், நீங்க எப்படி ஒரு அமைப்பு? அப்ப முடியாதுங்கிறதுக்காக ஏதேதோ உங்ககிட்ட இருந்து கடத்தி சென்ட்ரல் கவர்மெண்ட்டை கொண்டு இது மாநில பிரிவுக்கு வருது. யாரு மதுங்கிறது மாநில பிரிவுக்குள்ள வருது. உங்க பார்த்து நின்றா அரைச்சா அடை, திறந்தா தர ஓ இஷ்டம். இதுக்கு மத்திய சர்க்கார் ஏன் இழுக்கிற? அதான் நான் சொல்றேன். இது மத்திய மாநில சர்க்காரு மூடுனா மூடு, திறந்தா தர, அது ஓம் பிரியா. இதையே என்கிட்ட கொண்டு வரேன்னு கேட்பாரு மோடி. அதுக்கு என்ன பண்ணுவ? உங்களுடைய பதில் என்ன? முடிய அடையா இல்ல பக்கத்து மாநிலத்துல பிராந்தி வரும், ஸ்ட்ரிக்ட் பண்ணு, நீ தானே வர்றாங்க, ஏன் போலீஸ் நிக்குதுல, ஸ்ட்ரிக்ட் பண்ணு. இதெல்லாம் பண்ணி இங்கே வந்து என்கிட்ட வந்து பத்திக்கிட்டு இருக்க ஓம் பிரச்சனையை கொண்டாந்து நான் உள்ள பிரச்சனையை கட்டி எழுத முடியல, புதுசா கொண்டாந்து தேசிய லெவல்ல மது ஒளி, கழுதையை ஒளி, குதிரை ஒளி என்கிட்ட தள்ளி விட்டுக்கிட்டு இருக்க. முடிஞ்சா ஒளி, முடியலாம் விக்கெட்டுங்க போய் தள்ளி விட்டுருவாங்க, டெல்லி விட்டு விரட்டி விட்டுருவாங்களே, என்ன பண்ணுவேன்? என்ன பண்ணுவீங்க நீங்க? உங்க பிரச்சனையே பேசி இதெல்லாம் வந்து நான் என்ன சொன்னா, திருமாவளவனுக்கும் நல்லதே கிடையாது இதை பத்தி பேசுறது, ராமதாசுக்கும் மரியாதை கிடையாது இதை பத்தி பேசுறது. நான் சொல்றேன் கேட்டுங்க, உண்மையை பேசி உண்மையை ஓட்டு வாங்குறதுக்கு உண்டான பாருங்க. இதே நாங்கள் 4 வீடியோ இது சம்பந்தமா நான் போட்டுட்டேன். எனக்கே கேவலமா இருக்கு, எனக்கே பேசுறதுக்கு சங்கூச்சமா இருக்கு. நீங்களாம் எப்படி காலம் முழுக்க பொய்யா பேசி எப்படியா கட்சி வளர்க்குறியா? ஏ எனக்கு உண்மையை பேசி ஒரு வாரம் பேசுறதுக்கு எனக்கு சலிச்சு போச்சு. ஆனா பொய்யா 40 வருஷம் பேசுறீங்களே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிக்காரன் பூரா நான் அடப்பி அடப்பின்னு, உங்களுக்கெல்லாம் எவ்வளவு திமிரு, எவ்வளவு கொழுப்பு.